ஆயிக்கலாம் அப்படின்ற எண்ணமே எப்போ இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்தை புசிக்கிறதுக்கும் எப்ப இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தை பானம் பண்றதுக்கும் நீங்க எப்படி இருக்கணும்?
ஆயத்தமா
அந்த மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷன் லைஃப், நீங்க உடன்படிக்கையின் லைஃப் இருக்கணும். பன்னெண்டு மாதம் ஒரு ராபோஜனம் எடுப்பேன்ற லைஃப் உங்களுக்கு இருக்கணும். ரெண்டாவது ப்ரிப்பரேஷன், எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற அந்த நிலைமை உங்களுக்கு கண்டிப்பா கண்டிப்பா இருக்கணும்.
வரணும்.
மூணாவது, இந்த ராபோஜனத்தை முக்கியப்படுத்தக்கூடிய உணர்வு உங்களுக்கு இருக்கணும். ராபோஜனன்றது நான் இப்ப அதை புசிக்கும் பொழுதெல்லாம் நான் சொல்லுவேன், நான் தலை, நான் புசிக்கிறேன், இந்த சாராம்சம் என் மனைவி கிட்ட போட்டோம், இந்த சாராம்சம் என் பிள்ளைங்க கிட்ட போட்டோம், இந்த சாராம்சம் என் தலைமுறைக்கு போட்டுன்னு சொல்லி தான் நான் ராபோஜனத்தை புசிப்பேன். ஏன்னா நான் தான் என் குடும்பத்துக்கு என்னது, நான் இப்ப யாரை சாப்பிடுறேன்? எனக்கு தலையா இருக்கிற கிறிஸ்துவ புசிக்கிறேன். அப்ப ஆண்டவர் சொல்லுவேன், நான் சாப்பிடுறதுனால என் பிள்ளைங்க, என் மனைவிக்கு அந்த சுகம் வேணும், என் மனைவிக்கு வருமானம் வேணும், என் பிள்ளைகளுக்கு அந்த வருமானம் வேணும். இந்த சின்ன அப்பத்துண்டு தான், இந்த சின்ன கிளாஸ்ல கொஞ்சோண்டு திராட்சை ரசம் தான், அது ஒரு நாள் குறைவா நான் ஒரு நாள் மதிப்பிட மாட்டேன். அது எனக்குள்ள போய் சரீரமாகி என் மனைவிக்குள்ள போய் என் வித்துக்குள்ள போய் என் தலைமுறைக்குள்ளேயும் அந்த ஆசீர்வாதம் போகணும். இப்பெல்லாம் எத்தனை பேர் ராபோஜனம் எடுத்திருக்கிறீங்க? ஆ? கிடையாது. அதான் சொல்றேன், நான் முழுமையை சொல்லி கொடுத்தா அப்புறம் ரொம்ப கஷ்டம். அதனால
சொல்லிக் கொடுக்க செய்யறோம்.
இப்படிலாம் நீங்க ஃபாலோ பண்ணி பழகிட்டீங்கன்னா சபைக்குள்ள வரும்போது ரொம்ப நல்லா இருக்கும். சர்ச்சில் இப்போ போனோமா, சுத்திகரிப்பு ஆராதனையில பிரசங்கம் பண்ணும்போது ஒரு பாயிண்ட், நிறைய பாயிண்ட், நான் அஞ்சு பாயிண்ட் பேசினார். ஒரு பாயிண்ட் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாரு, சபைக்கும் ஜனங்களுக்குள்ள இருக்கிற உறவை பத்தி பேசிப்பாங்களேன்னாரு. அப்போ அதை பத்தி ஆழமா கற்றுக் கொடுத்தாரு. இஸ்ரவேல் ஜனங்க சபைக்கு வரும்போது, ஆலயத்துக்கு வரும்போது அங்க பலிபீடத்துக்கும் அவங்களுக்கு ஒரு தொடர்பு வச்சிருப்பாங்க. அங்க கை கால் கழுவுற வெண்கல தொட்டிக்கும் அவங்களுக்கு ஒரு மேகத்தூணுக்கும் அந்த பலி, அந்த மூணு செக்ஷன், மூணு செக்ஷனுக்கும் அவங்களுக்கு என்ன இருக்கும்? ஒரு தொடர்பு. ஒரு தூப கலசம், அதுக்கும் அவங்களுக்கு என்ன இருக்கும்? ஒரு தொடர்பு.
தொடர்பு இருக்கும்.
ஏழு குத்து விளக்குக்கும் அதுக்கும் என்ன இருக்கும்? அதனாலதான் சாம்பிராணி கொண்டு போ தூப கலசத்துக்கு போடுறதுக்கு. அதனாலதான் அந்த இடிச்சு புழிஞ்சி எடுத்த சுத்தமான ஒளிவ எண்ணெயை கொண்டு போ, விளக்குக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்கும்.
இவை
பலி செலுத்த ஒண்ணு கொண்டு போ, பலிபீடத்துக்கும் அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கும். ஆசாரியனுக்கு ஒண்ணு காண்பி, ஆசாரியனுக்கும் அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கும்.
ஆமென்.
பொதுவான ஸ்தலம், பரிசுத்த ஸ்தலம், மகாபரிசுத்த ஸ்தலம், அது மூணுக்கும் அவங்களுக்கு. இப்படியெல்லாம் ஆலயத்துக்கு வர்றவங்க யாராவது இந்த சர்ச்சில் இருக்காங்களான்னு கேட்டா ஒருத்தர் கூட கை வைக்கல. அப்ப ஆலயத்துக்கு ஏன் வாரோன்றது நிறைய இருக்கு.
தெரியல.
இப்போ உங்களுடைய ஆலயத்துக்கும் உங்களுக்கும் தொடர்பு இந்த மாதிரிலாம் இருக்கா? ஆ?
நிறைய விஷயம் தெரியாம வாழ்றோம். ஆண்டவர்கிட்ட அதான் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கணும். ஒரு ராபோஜனம் எடுக்கிறோம்னா அந்த சரீரத்துக்கும் அவருக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கணும். அவருடைய அவயங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கணும். பவுல் தான் சொல்றார், அவர் தலை, நாங்கள் அவருடைய அவயங்களா இருக்கிறோம். ஆமென். அவர் தலை, நாங்கள் சரீரமா இருக்கிறோம். அப்ப அவருடைய சரீரத்துக்கும் உங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படுத்துங்க. அவருடைய அவயங்களுக்கும் உங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படுத்துங்க. அவருடைய ஜீவனுக்கும் உங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படுத்துங்க. அல்லேலூயா. இந்த மாதிரி ராபோஜனம் எடுக்கும் போது இந்த மாதிரி ஒரு தொடர்பு, ஒரு லிங்க் நீங்க ஏற்படுத்தி அதை புசித்தாதான் அதனுடைய வேல்யூ உங்களுக்கு ஒரே நாள்ல முடியாது, அது பாட்டுக்கு இருக்கும். ராபோஜனத்தினுடைய முக்கியத்துவத்தை ஆண்டவர் என்ன சொல்லி கொடுக்கிறாரு? இதை புசிக்கிறவனை கடைசி நாள்ல எழுப்புவேன்றார். அப்ப நீங்க சாப்பிடுற அப்ப துண்டு நீங்க ஆயிரம் பல ஆயிரம் வருஷங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்குது. அவர் அப்படித்தான் சொல்றாரு. இந்த சரீரத்தை புசித்து இந்த ரத்தத்தில் பானம் பண்ணுகிறவனை யோவான் ஆறாம் அதிகாரத்தை சொல்றார், கடைசி நாள்ல உயிர். கடைசி நாள் எப்போ வரும்னு தெரியாது. நம்ம செத்துட்டோம், இன்னும் ஆயிரம் வருஷமா ரெண்டாயிரம் வருஷமா தெரியாது. ஆனா அந்த அத்தனை ஆயுசு வருஷமும் இந்த சின்ன அப்ப துண்டுக்கும் நம்முடைய ஜீவனுக்கும் என்ன இருக்கு? ஒரு இந்த மாதிரிலாம் ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரிலாம் நீங்க வேதத்திலிருந்து கற்றுக்கொண்டு ராபோஜனம் எடுத்தா அதை ரொம்ப மதிப்போம், ரொம்ப கனம் பண்ணுவோம், ரொம்ப ஆயத்தமாவோம். இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே ஒண்ணுமே தெரியல. அதனாலதான் குழப்பமாவே இருக்கிறீங்க. அதனால குவாலிட்டி டெவலப்மெண்ட் ஆக மாட்டேங்குது. அதனாலதான் சரியான திறமை வெளியே வர மாட்டேங்குது. சரியான தாளந்துகள் உபயோகப்பட மாட்டேங்குது. புதைச்சி வச்சிருக்கிறோம். அதனால இந்த ராபோஜனத்துக்கு நீங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் ராபோஜனம் நடத்தும் போதெல்லாம் முதல்ல என்ன தகுதிப்படுத்துங்கன்னு கேட்பேன். சாகிற வரைக்கும் நான் ராபோஜன ஆராதனை பல இடத்துல நடத்துறேன், நடத்துறதுக்கு எனக்கு கிருபை செய்யுங்கன்னு கேட்பேன். அதுக்கப்புறம் தான் எடுக்கிறத பத்தி பேசுறது. நிறைய காரியங்கள் கத்துக்காமே பெந்தகோஸ்தே ஊழியங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்க கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளத்தான் வைரம் வாய்ந்த மரமாய் மாறுவீர்கள். உங்களை வெட்டுனாலும் வெட்டப்பட வெட்டப்பட வைரம் பாஞ்ச மரத்துல ஒரு கோடாலியை வச்சா கோடாலி என்ன செய்யும்? தெரிக்கும். என் மேல கோடாலி போட்டா கோடாலி தான் தெரிக்கும், நான் தெரி வெட்டப்பட மாட்டேன். அப்படின்ற அளவுக்கு நீங்க தெய்வீகத்துக்குள்ள ஆழமா போங்க. ராபோஜனம் எடுக்கிறவங்க மாத்திரம் எழுப்பி நில்லுங்க முதலாவது, மற்றவங்க உட்கார்ந்துங்க. முத வருஷத்துல முத ராபோஜன ஆராதனை. இந்த ராபோஜன ஆராதனைக்கும் உங்களுடைய ஜீவனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. இந்த ராபோஜன ஆராதனைக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த ராபோஜன ஆராதனைக்கும் உங்களுடைய ஆத்தும வாழ்க்கைக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது.
அந்த ராபோஜன ஆராதனைக்கு உங்களுடைய பக்திக்குரிய வாழ்க்கைக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது. அன்றோடி சொல்லுங்க, இந்த ராபோஜன ஆராதனைக்கு என்ன ஒரு விஷ தகுதிப்படுத்திருங்கப்பா. ஜபம் தகுதியா? விசுவாசம் தகுதியா? நம்பிக்கை தகுதியா? இல்லை, அதெல்லாம் பொதுவான விஷயம். ராபோஜனத்துக்குன்னு ஒரு தகுதி இருக்கிறது, ராபோஜனத்துக்குன்னு ஒரு ஸ்தானம் இருக்கிறது. அதுதான் அந்த காலத்துல அது ஒரு சுத்திகரிப்பு ஆராதனை, ஒரு காத்திருப்பு ஆராதனையோடு ராபோஜனம் நடத்துவாங்க. ஆண்டோடு சொல்லுங்க, நான் மொத ராபோஜனம் ஃபர்ஸ்ட் வீக் எடுக்க போறப்பா, எனக்கு சகாயம் தருவேன்னு வாக்கு பண்ணீங்க இல்லையா? இந்த ராபோஜனம் எடுக்கிறதுனால எனக்கு சகாயம் கிடைக்கணும் ஐயா. இந்த ராபோஜனம் எடுக்கிறதுனால எனக்கு ஒரு ஆவிக்குரிய சகாயம் கிடைக்கணும், பொருளாதார சகாயம் கிடைக்கணும், உங்க பாதத்தை கொஞ்சம் பார்க்கிற சகாயம் கிடைக்கணும், உங்களை தொடுற ஒரு சகாயம் கிடைக்கணும், உங்களை ருசிக்கிற ஒரு சகாயம் கிடைக்கணும் ஏசப்பா. நான் சாதாரண ஒரு சரீரத்தை இரத்தத்தை புசித்து பானம் பண்ண வரல. மரித்து உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரனை நான் புசிக்க வந்திருக்கிறேன். அதனாலதான் யோவான் சொல்றார், நாங்க தொட்டதும் பார்த்ததும் ருசித்ததும் உங்களுக்கு எழுதுகிறோம்னு எழுதுகிறார். நான் எப்பவுமே ஆண்டவரை தூரத்துல பார்க்க மாட்டேன், அவர் எப்பவுமே பக்கத்துல இருக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுவேன். அதனாலதான் சில நேரத்துல கால் மேல கால் போட்டு உட்கார மாட்டேன், ஒரு துடுக்கான ஒரு எடுப்பா உட்கார மாட்டேன். ஏன்னா அவர் எப்பவுமே என் கூட இருக்கிறார், அவர் எப்பவுமே என் கூட இருக்கிறார். அதனால நான் உட்கார்ந்தாலும் கவனமா இருப்பேன், எதையாயிலும் பார்த்தாலும் கவனமாயிருப்பேன். ஏனென்றால் என்னை அழைத்த என் தெய்வம், என் எஜமான் என் பக்கத்துல இருக்கிறார். அவரை புசித்து பானம் பண்ண வந்திருக்கிறோம் இல்லையா? எங்களை கொஞ்சம் கூடுதலான ஒரு தகுதிக்குள்ள வாங்க, கொண்டு வாங்கப்பா. நாமெல்லாம் ஒரு வசனத்தை வாசிப்போம். ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நான் வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் ஆறாவது அதிகாரத்திலிருந்து நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நாற்பத்தி ஏழுல இருந்து, என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜீவ அப்பம் நானே. உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்திலே மன்னாவை புசித்திருந்து மரித்தார்கள். இதிலே புசிக்கிறவன் மரியாதில் மரியாமல் இருக்கும்படி வானத்தில் இருந்து இறங்கின அப்பம் இதுவே.
நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் மாமிசமே என்றார். அப்பொழுது யூதர்கள், இவன் தன்னுடைய மாமிசத்தை எப்படி நமக்கு புசிக்க கொடுப்பான் என்று தங்களுக்குள்ளே வாக்குவாதம் பண்ணினார்கள். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாமிசத்தை புசியாமலும் அவர் இரத்தத்தை பானம் பண்ணாமல் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மாமிசத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். என் மாமிசம் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாயிருக்கிறது. என் மாமிசத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான். வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல அல்ல, அவர்கள் மரித்தார்கள். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் அவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. இது ஒரு ஒரு மனிதனுக்கும் உரிய ராபோஜனத்துக்குரிய ஒரு லிங்க். ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் சபைக்கும் ராபோஜனத்துக்குரிய லிங்க். யோவான் பதிமூணாம் அதிகார ராபோஜனத்துக்கு ஊழியக்காரனுக்கும் ராபோஜனம் நடத்துறவங்களுக்கு உரிய லிங்க். அதனால எல்லா வேத பகுதியும் ஒன்றாய் பொருத்தமாயிருக்காது. நீங்க மத்தேயு ஆறா யோவான் ஆறு வாசித்தீங்கன்னா ராபோஜனம் எடுக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள ஒரு தொடர்பு. ஒன்று கொரிந்தியர் பதினொன்னாவது அதிகாரம் சபைக்கும் ராபோஜன ஆராதனைக்கும் உள்ள ஒரு தொடர்பு. நீங்க யோவான் பதிமூணாம் அதிகாரம் ராபோஜனம் நடத்த போகிற ஊழியக்காரனுக்கும் ராபோஜன ஆராதனைக்கும் உரிய ஒரு தொடர்பு. அதனால இந்த வேத பகுதிகள் எல்லாம் மொத்தமாய் வாசித்து விட முடியாது, மொத்தமாய் கை கொண்டு விட முடியாது. அதை பகுத்து பிரித்து கரெக்டா அதை ஹேண்டில் பண்ணுனா இந்த வசனம் என்னை விட்டு உங்களை விட்டு வெளியே போகாது. அல்லேலூயா. அவர் அழகா சொல்றார், இதை புசிக்கிறவன் பிழைப்பான், இதை புசிக்கிறவன் என்னில் நிலைத்திருப்பான், இதை புசிக்கிறவன் மரிப்பதில்லை, இதை புசிக்கிறவனை கடைசி நாளில் எழுப்புவேன், இதை புசிக்கிறவன் நான் பிதாவினால் பிழைக்கிறது போல அவனும் இந்த பூமியில பிதாவினாலே பிழைப்பான். எத்தனை அருமையான வாக்கு தத்தங்கள். அதனால இந்த ராபோஜன ஆராதனைக்கு இந்த வாக்கு தத்தங்கள் எல்லாம் நமக்கு நிறைய இருக்கிறது. அதனால ஆண்டவரே, நான் உங்களை சாப்பிட வந்திருக்கிறேன், உங்களை நான் புசிக்க வந்திருக்கிறேன், உங்களை நான் பானம் பண்ண வந்திருக்கிறேன். நான் பிழைக்கணும் இந்த உலகத்துல, நான் மரிக்க கூடாது கொஞ்ச காலம், நான் உங்களுக்குள்ள நிலைச்சிருக்கணும். பிதாவினாலே நான் பிழைக்கிறது இந்த உலகத்துக்கு தெரியணும், பிதாவினால் பிழைத்திருக்கிறது இந்த சபைக்கு தெரியணும், நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது இந்த குடும்பத்துக்கு தெரியணும். இந்த வாக்குத்தத்தெல்லாம் இந்த ராபோஜன ஆராதனையில எனக்கு சொந்தமாகுமா?
இது ராபோஜன ஆராதனை எடுக்கிற நேரம் மாத்திரம் சிந்திக்கிறது அல்ல, அது எப்பவுமே சிந்திக்கணும். சபைக்கு சொல்லும் போது சொல்றார், தன்னை தானே நிதானித்து அறிந்தால் அவன் சோதிக்கப்படான். உங்களை நிதானித்து இதுல பங்கெடுங்க. உங்களை யாரும் குற்றவாளி நாங்க சொல்ல எங்களுக்கு உரிமை கிடையாது. நீ பாவி, நீ ராபோஜனம் எடுக்கக்கூடாது, நீ அசுத்தம், நீ ராபோஜனம், அது நாங்க சொல்ல எங்களுக்கு தகுதி கிடையாது. எங்களுடைய கோட்பாடு என்ன? நீங்க இயேசுவை விசுவாசித்து பிதாகுமாரன் பரிசுத்தாவின் ஞானஸ்நானத்து ஒரு வேறுபாடு உள்ள ஜீவிதத்தை கை கொண்டு பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தோடு இருந்து இந்த அந்யோன்யமான ஒரு ஜீவிதங்களோடு தான் இந்த ராபோஜனம் எடுக்கணும்னு நாங்கள் சொல்லுவோம். நீ பாவி எடுக்கக்கூடாதுன்னு சொல்ற உரிமை எங்களுக்கு கிடையாது, எந்த ஊழியக்காரனும் கிடையாது. அதை சொல்ற உரிமை யாருக்கு கர்த்தர் கொடுக்கல. அதனாலதான் அவர் உங் எடுக்கிறவங்களையே சொல்லிட்டார், உன்னை நீயே நிதானித்து அறிந்து இதுல நீ பங்கெடு. உன்னை உங்களை கொஞ்சம் நிதானிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் எப்படியோ இருந்தப்பா ராபோஜனம் எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் முதல் ராபோஜனம் எடுக்கிறேன், நான் எப்படி இருக்கணும்ன்றத கொஞ்சம் எனக்கு கற்றுத்தந்து என்னை நடத்துவீங்களா? என்ன நான் நிதானிக்கிறேன். இனி நான் இப்ப கொஞ்சம் நல்லா ஒரு பர்ஃபெக்டா வாழணும்னு ஆசைப்படுறேன், கொஞ்சம் தாளந்துகள் வெளிப்படணும்னு ஆசை, கொஞ்சம் திறமையா உமக்காக வாழணும்னு ஆசைப்படுறேன், ரொம்ப பரிசுத்தமா வாழணும்னு ஆசைப்படுறேன், கரைதரையற்றவனா வாழணும்னு ஆசைப்படுறேன், பரிசுத்தமா பிழையற்றவனுமா வாழணும்னு ஆசைப்படுறேன், மகிமையோடு வாழணும்னு ஆசைப்படுறேன், உமக்கு முன்பதாக வாழணும்னு ஆசைப்படுறேன். இதுதான் நம்மை நிதானிக்கிறது. அதனால ராபோஜனம் நீங்க எடுக்கக்கூடாது என்று நாங்க யாரும் சொல்ல அதிகாரம் ஊழியர்களுக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் நிதானிக்காமல் எடுத்தால் அது தப்பு. நீங்கள் நிதானித்து எடுங்கள். நான் இனி என் குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையா இருப்பேன். இப்ப நீங்க அந்த ஒரு வேலையை செய்யணும். சபைக்குள்ள ஒத்துமையா இருப்பேன், தேவனோடு நான் ஒத்துமையா இருப்பேன். இந்த உடன்படிக்கை பண்ணிட்டு நீங்க இந்த ராபோஜனத்துக்குள்ள வாங்க. முதலாவது உங்க குடும்பத்துக்குள்ள ஒத்துமையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி குடும்பமா கை கோர்த்து கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்களேன். கணவன் மனைவி பிள்ளைங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அது மொத வாரம் மொத ராபோஜனம் செய்யுங்க குடும்பமா. பையன் எங்க? ஆ வாங்க குடும்பமா முத. அடுத்தது ஆ உங்க குடும்பமா இருந்தீங்கன்னா பக்கத்துல வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் உங்க இடத்துக்கு வந்துக்கலாம். குடும்பமா நாங்க இனி இந்த வருஷம் சண்டை போட மாட்டோம், ஒருவரை ஒருவர் இழிவா பேச மாட்டோம், ஒருவரை ஒருவர் நாங்க குற்றப்படுத்த மாட்டோம், ஒருவரை ஒருவர் நாங்க இழிவா நடந்துக்க மாட்டோம். குடும்பமா முதல்ல குடும்ப ஒற்றுமையோடு ராபோஜனம் எடுங்க. அப்பதான் தலையில இருக்கிற ஆசீர்வாதம் சரீரத்துக்கு போய் சரீரத்துல இருக்கிற ஆசீர்வாதம் பிள்ளைக்கு போகும்.
இல்ல எங்களுக்கு குடும்பமே ஆகலைன்னா வாலிப பிள்ளைங்க மொத்தமா உங்க கையை பிடிச்சீங்க. குடும்பத்தின் ஒற்றுமையோடு ராபோஜனம் எடுக்கணும். அனனியா சப்பீராள் பாவம் செய்யறதுக்கு ஒத்துமையா இருந்தாங்க. நீங்க ராபோஜனம் எடுக்கிறதுக்கு ஒத்துமை கண்டிப்பா தேவை. குடும்ப ஒத்துமை இல்லாம ராபோஜனம் எடுத்தா நீங்க நிதானிக்காம எடுக்கிறீங்கன்னு ஆயிரும். இதை வாரம் வாரம் மாசம் மாசம் செய்யறது இல்லை, இன்றைக்கு அதை செய்யுங்க. மொத ராபோஜன ஆராதனை. நாங்க குடும்பமா ஒத்துமையா இருப்போம், குடும்பமா ராபோஜனம் எடுப்போம், குடும்பமா கர்த்தருக்குள்ளே பிழைச்சிருப்போம், குடும்பமா நாங்க கர்த்தருக்குள்ளே நிலைச்சிருப்போம்ன்ற ஒரு தீர்மானத்தோடு ராபோஜனம் எடுங்க. எங்க பாஸ்டர் பையன் ஜெஃப்ரி எங்க? ஆ, குடும்பமா ஒற்றுமையா இருக்கணும். ராபோஜனம் எடுத்துட்டு நிறைய சர்ச்சில் ராபோஜனம் கொடுக்கும்போது ஆண்டு சொல்ல, என் புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டே இருக்காங்க, இவனுக்கு நீ எச்சரிச்சு அனுப்பும் பாரு. நான் சொன்னேன், இன்னொரு சபையில வந்து நிக்கிறேன், நான் எப்படி இதை சொல்றது? இல்ல நீ போகும்போது தனியா கூப்பிட்டு சொல்லிட்டு போகும் பாரு. ஏற்ற தாழ்வுகள் குடும்பத்துல இருக்கும், சண்டை சச்சரவு குடும்பத்துல இருக்கும், சில நேரத்துல குடும்பத்துக்குள்ள வேறுபாடு இருக்கும். அதெல்லாம் நீங்க வந்து ஹைலைட்டா கொண்டு வந்தீங்கன்னா அது நல்லா இருக்காது. ராபோஜனம் எடுக்கிற நீங்க தலை சரீரம் உங்களுடைய ஜீவனின் வித்துகளுக்கு தொடர்பு இருக்கிறது. இப்ப நீங்க ஜெபம் பண்ணலாம், ராபோஜனம் எடுக்க புருஷன் தகுதி இல்லாதவன நீங்க இப்ப ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே என் புருஷன் வரல, நான் ஒத்தையில நிக்கிறேன், அடுத்த வருஷம் அடுத்த முறை எடுக்கும்போது என் கணவனும் என்னுடைய ராபோஜனம் எடுக்கிற அளவுக்கு அவர் ஆயத்தப்படுத்தணும், ஆத்தும தாகம் வரும். பிள்ளைங்க வராத தாய் தகப்பன் சொல்லலாம், என் பிள்ளைங்க இன்னைக்கு என் கூட இல்லை, என் பிள்ளைங்க என் கூட வந்துட்டா அடுத்த முறை நாங்க குடும்பம் ராபோஜனம் எடுப்போம், எங்களுக்கு உதவி செய்யும். நீங்க ஜெபம் பண்ண முடியும். கண்களை மூடுங்க. முதல்ல அப்படி ஐக்கியமாகுங்க. குடும்பமா தான் ராபோஜனம் எடுப்போம், குடும்பமா ஒத்துமையா இருந்து ராபோஜனம் எடுப்போம்னு இன்னைக்கு நீங்க ஆண்டவர்ட்ட ஒரு உடன்படிக்கை பண்ணி எடுங்க. வருஷத்துல முதல் ராபோஜன ஆராதனை இல்லையா? நான் உங்களை புசிக்க போறோம், நாங்க குடும்பமா பஸ்காவை புசிக்க போறோம், நாங்க சாக மாட்டோம், சங்காரத்துத்தன் வர மாட்டான், காரிருள் வராது, இருள் வராது. நாங்க பஸ்கா ஆட்டுக்குட்டியை புசிக்கிறோம், கசப்பு கலந்த கீரையை சாப்பிடுறோம், நாங்க குடும்பமா சாப்பிடுறோம்ப்பா. நின்னுக்கிட்டு பயபக்தியோடு இந்த பஸ்காவை ஆசரிக்கிறோம் குடும்பமா. இஸ்ரவேல் ஜனங்க எல்லா வீட்லயும் கூக்குரல் கேட்கிறது. இஸ்ரவேலின் பாளையத்துக்குள்ள கூக்குரல் இல்லை. ஏனென்றால் எல்லாரும் பயபக்தியாய் குடும்பம் குடும்பமாய் எழும்பி நின்று ஆடுகளை அடித்து அவர்கள் புளிப்பில்லாத அப்பத்தோடு கூட கசப்பான கீரையோடு கூட அவர்கள் பஸ்காவை புசிக்கிறதை கர்த்தருடைய கண்கள் கண்டது, சங்கார தூதனுடைய கண்கள் கண்டது. அவன் அந்த இடத்தை விட்டு விலகி தானாய் ஓடுகிறான். லதரபன ஷகரபன அதனால இந்த பஸ்காவை புசிக்கிற இந்த முதல் மாதத்தில முதல் ஆராதனையில நீங்கள் குடும்பமாக நாங்கள் தொடர்ந்து கர்த்தருக்காக வாழ்ந்து ராபோஜனம் எடுப்போம் என்று குடும்பத்தோடு உடன்படிக்கை பண்ணுங்கள். ஆண்டவர் சொல்லி அனுப்பினார், இன்னைக்கு மாறலன்னா நீங்க என்னைக்கு மாற மாட்டீங்க. நான் சொல்லி அனுப்புறேன், இன்னைக்கு மாறலன்னா அவங்க எங்கேயும் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீ உன் வேலையை நீ சரியாய் செய் என்று அனுப்பினார். ஜெபம் பண்ணவங்க அவங்க அவங்க இடத்துக்கு வந்துருங்க. உங்க மனசுல ஜெபம் பண்ணி திருப்தி ஆயிட்டேன்னு அவங்க அவங்க இடத்துக்கு வாங்க. ரெண்டாவது இன்னொரு உடன்படிக்கை பண்ணணும். ஜனங்க எல்லாருக்குள்ளே சபைக்குள்ள நாங்க ஒத்துமையா இருப்போம், பிரிவினை இல்லாம இருப்போம். பக்கத்துல இருக்கிறவங்களோட கை கோர்த்து ஜெபம் பண்ணுங்க. சபையோடு நாங்க ஒத்துமையா இருப்போம். சபைக்குள்ள ஏற்றத்தாழ்வு வராது. நீ பெரியவன் நான் பெரியவன் என்ற ஏற்றத்தாழ்வு வராது. பக்கத்துல இருக்கிறவங்களோட கை கோருங்க. ஆண்கள் ஆண்களோடு, பெண்கள் பெண்களோடு, நாங்க எல்லாரும் ஒத்துமையா தான் ராபோஜனம் எடுப்போம். ஆண்டவர் சொல்றார், கேட்டின் மகன் கெட்டொழிந்தானே அல்லாமல் ஒருவனும் கெட்டு போகவில்லை. கேட்டின் மகனாகிய யூதாஸ் கெட்டொழிந்தானே அல்லாமல் வேறு ஒருவரும் ஒழிந்து போகவில்லை. இயேசு சொன்னார், சபையில கேட்டின் மக்களை தவிர வேறு ஒருவரும் கெட்டு போகுவதை தேவன் விரும்பவில்லை. விசுவாசி எல்லாரோட ஐக்கியமா இருப்போம். யார் கூட எங்களுக்கு ஏற்றத்தாழ்வு இருக்காது. கொடுக்கிறவன் கொடுக்காதவன், அழகுள்ளவன் அழகு இல்லாதவன், அந்தஸ்துள்ளவன் அந்தஸ்து அந்தஸ்து இல்லாதவன், எங்களை நேசிக்கிறவனே, அந்த வேறுபாடு இல்லாமல் நாங்கள் எல்லாரும் தேவனாகிய குமாரன் இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் அவயங்களாயிருக்கிறோம். சொல்லுங்க, ஒருவரை பத்தி ஒருவற்றை குற்றப்படுத்த மாட்டோம், ஒருவரை பத்தி ஒருவற்றை இழிவா பேச மாட்டோம். முத ராபோஜனம் இந்த மாதிரி உடன்படிக்கையெல்லாம் எடுத்துதான் நீங்க ராபோஜனம் எடுத்தாதான் சபைக்குள்ள சகாயம் வரும், குடும்பத்துக்குள்ள சகாயம் வரும். வேறுபாடு வராது. ஏசப்பா உங்க அப்பத்தை உங்களை தானே சாப்பிடுறோம் நாங்க எல்லாரும். ஒரே மந்தையில ஒரே மெய்ப்பனுக்கு கீழே இருக்கிறோம், ஒரே தட்டுல சாப்பிடுறோம், ஒரே பானத்தை புசிக்கிறோம். நாங்க எல்லாரும் உங்களுடைய பிள்ளைங்கப்பா. குடும்பத்தோட உடன்படிக்கை பண்றீங்க, சபை மக்களோடு உங்களுக்கு உடன்படிக்கை இருக்கிறது. மூன்றாவது ஒரு உடன்படிக்கை பண்ணுங்க. தேவனே, நீங்க கொடுத்த அந்த ஊழியத்தோடு, நீங்க கொடுத்த அந்த ஊழியக்காரனோட உடன்படிக்கை பண்ணி நாங்க ராபோஜனம் எடுக்கிறோம். உடன்படிக்கை பண்ண மாட்டேன்றான் பேதுரு இயேசுவோடு.
உங்களோட என்னால் உடன்படிக்கை பண்ண முடியாது. நீங்க உடன்படிக்கை பண்ணணும் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். எப்படி? என் காலை மாத்திரம் கழுவாதீங்க, முழு உடம்பையும் கழுவுங்கன்றான். அவன் ரொம்ப இயேசுவை மதிக்கிறான். நீங்க என்ன கழுவக்கூடாது, நீங்க என்ன துடைக்க கூடாது, நீங்க எவ்வளவு பெரிய தெய்வ குமாரன்னா சாதாரண. ஆனா இயேசு சொன்னா, நான் ஊழியக்காரன், என் கூட உடன்படிக்கை பண்ணேன், நான் உன்னை கொஞ்சம் சுத்தம் பண்ண, நீ முழுமையா சுத்தமாக. அதனாலதான் ஊழியக்காரனோடு உடன்படிக்கை பண்ணுங்க. இந்த ஊழியக்காரனை நான் குறை சொல்ல மாட்டேன், இந்த ஊழியக்காரனுக்கு எதிராக நான் நிற்க மாட்டேன், இந்த ஊழியத்துக்கு எதிராக நான் குறை சொல்ல மாட்டேன், ஊழியத்துக்கு எதிராக நான் நிற்க மாட்டேன். நான் தேவனுடைய அப்பத்தை புசித்து ரத்தத்தை பானம் பண்ண போறோம். அந்த சரீரத்துக்கு ஊழியம் செய்கிற, அந்த ரத்தத்துக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரனோடு நாங்கள் ஒற்றுமையாயிருப்போம். அந்த ஊழியத்தோடு நாங்கள் ஒற்றுமையாயிருப்போம். ரெண்டு கொரிந்தியர் மூணு ஆறுல எழுதுறார், அழிவுக்கு ஏதுவான இந்த நியாயப்பிரமாண ஊழியம் மகிமை உள்ளதா இருக்குமானால் ஆவிக்குரிய ஊழியம் அதிக மகிமை உள்ளதா இருக்கும். அவன் இந்த ஆவிக்குரிய ஊழியத்தை செய்கிற ஊழியத்தோடு, ஆவிக்குரிய ஊழியத்தை நடப்பிக்கிற ஊழியக்காரனோடு நீங்கள் ஒரு நல்ல பரஸ்பரமான உடன்படிக்கை பண்ணி இந்த ராபோஜனம் எடுங்க. அது அவரை இன்னும் பரிசுத்தப்படுத்தும். உங்களுக்காக அந்த ஊழியக்காரனை பரிசுத்தப்படுத்துவார், உங்களுக்காக அந்த ஊழியத்தை பரிசுத்தப்படுத்துவார். ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் சரீரம் குற்றம் சாட்டப்படக்கூடாது, அவருடைய ரத்தம் குற்றம் சாட்டப்படக்கூடாது. தீபாலா ஷதராலா ரபாலா. இந்த மூணு உடன்படிக்கையோடு இந்த ராபோஜனத்தை எடுக்கிறதுக்கு ஆயத்தமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
கல்
எல்லாரும் கண்களை மூடுங்க.
கண்களை மூடி நாம் இருப்போம்.
நான் மறுபடியும் சொல்லுகிறேன், அழகா எழுதி கொடுக்கிறார். உங்கள் பிதாக்கள் உன்னதத்திலிருந்து இறங்கி வந்த மன்னாவை புசித்தார்கள், பிழைக்கவில்லை, மரித்தார்கள். நானும் உன்னதத்திலிருந்து இறங்கி வந்தவர் தான். நானும் உன்னதத்தில் இருந்து வந்த ஆவியினால பிறந்த தேவகுமாரன்.